ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்று. நம்பிக்கையை வளர்த்தல். எதையும் நடைமுறையில் செயலில் கொண்டு வராவிட்டால் அதை நாம் சரியாக செய்யவே முடியாது என நாம் நம்புகின்றோம். வழிமுறைகளையும் செயலில் கொண்டு வராவிட்டால் வாழ்வையும் நாம் சரியாக வாழ முடியாது. நாம் ஏஏ தத்துவங்களை நடைமுறைப்படுத்தி செயல்பட வேண்டும். சேவை மனப்பான்மையை பெற வேண்டும். சிறிதளவு நம்பிக்கையையாவது பெற முயற்சிக்க வேண்டும். அது அவ்வளவு சுலபமாக செய்து முடிக்கக்கூடியதல்ல. அதுவும் குறிப்பாக பொருளாதார பலன்களையே எண்ணிக்கொண்டிருப்பவனுக்கும் இன்றைய சமுதாயத்தின் தர நிர்ணயங்களை கண்டிக்க முயற்சிப்பவனுக்கும் அது இன்னும் மிக கடினமான காரியம். யார் வேண்டுமானாலும் நம்பிக்கையை பெற முடியும் என நாம் எண்ணுகின்றோம். ஆனால் மெதுவாகத்தான் அதை பெற முடியும். அதை மெதுவாக நம் உள்ளத்தில் வளர்க்க வேண்டும். நமக்கு மட்டுமல்ல, யாருக்குமே அது சுலபமானதல்ல. நம்பிக்கை என்னும் சக்தியை பெற்று வளர்ப்பதை தடுக்கும் எதிர்மறை சக்தி பயம். அழகு, சகிப்புத்தன்மை, மன்னித்தல், சேவை, மன அமைதி ஆகிய குணங்களை நான் பாராட்டுவதை பயம் என்னும் குணம் தடை செய்கின்றது. நன்றி.